Hello friends, welcome to Pebbles. நான் இன்னைக்கு செய்ய போகிறது puli sadam. இந்த puli sadam வந்து என்னென்னா வேர்க்கடலை, எள்ளு இதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து புளி சாதத்துக்கு கூட ஆட் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். யுகாதி ஸ்பெஷலுக்கு நம்ம புளியோதரையும் பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். கடுகு வந்து அரை டீஸ்பூன் இருந்தாலே போதும். கருவேப்பிலை கொஞ்சமாக, ஒரு ஆறு வரமிளகாவை ரெண்டாக கிள்ளி வச்சுருக்கேன். தேவையான அளவு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இது மூணையும் நம்ம வறுத்துட்டு அரைக்கணும். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, ஒன்று டேபிள் ஸ்பூன் எள்ளு, அரை டேபிள் ஸ்பூன் மிளகு. இது மூணையும் நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப சிம்பிள் மெத்தடு, ஈஸியாகவும் செய்யலாம். புளி கரைச்சல் வந்து தனியாக எடுத்து வச்சிருக்கேன். அது வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது கூட வந்து ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் ரைஸ் எடுத்துக்கலாம். புளி வந்து நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து நல்லா கரைச்சி வச்சிருக்கேன். இது வந்து ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் ரைஸ் வேக வச்சு ஆற வச்சு தனியாக எடுத்து வச்சிருக்கேன். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அது ஆல்ரெடி நான் புளி சாதம் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது வந்து கொஞ்சம் வேற மெத்தட், இது வந்து ரொம்ப சிம்பிள் மெத்தட், அதாவது டைப் டூ. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் புளி சாதத்துக்கு நம்ம மிளகு, வேர்க்கடலை, எள்ளு இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வேர்க்கடலை வந்து பச்சையாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து வேர்க்கடலையை வறுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து மிளகும் எள்ளும் ஆட் பண்ணுங்க. நான் வந்து வேர்க்கடலை ஆல்ரெடி வறுத்ததுனால மூணையுமே ஆட் பண்ணிட்டேன். இது எள்ளு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இது வந்து செக்கில் ஆட்டின எண்ணெய், உடம்புக்கு ரொம்ப நல்லது. எண்ணெய் நல்லா காஞ்சதுன்னா கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு இந்த மூணும் போட்டுக்கலாம். இது கூட வந்து நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் அது வந்து உங்களுக்கு சொல்லலை. இது நல்லா பொன்னிறமாகட்டும். அதாவது கருவேப்பிலை, வரமிளகாய் இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் சின்ன ஸ்பூனில் கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கோம். மஞ்சத்தூள் இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆல்ரெடி கரைச்சி வச்சிருக்கிற இந்த புளியும் நம்ம ஊற்றிக்கலாம். இது நல்லா எண்ணெய் மேலே வர வரைக்கும் நல்லா புளி வந்து நல்லா வேக விட்டுக்கலாம். அப்போ தான் பச்சை வாசம் போகும், புளி சாதமும் டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் வந்து நல்லா மேலே வர டைமுக்கு பொடியை தூவிட்டு நம்ம சாதத்தை கிளறிக்கலாம். இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம். அதாவது சாதத்துக்கும் சேர்ந்து தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்துட்டு பார்த்தோன்னா எண்ணெய் நல்லா மேலே வந்துருச்சு, புளியும் நல்லா வெந்துருச்சு, அதாவது பச்சை வாசம் போயிடுச்சு. நம்ம இப்போ சாதத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சாதத்தை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி வேர்க்கடலை, மிளகு, எள்ளு இதை வந்து பேஸ்ட் பண்ணிட்டோம். ஆல்ரெடி வந்து எள்ளுலேயாகட்டும் வேர்க்கடலை ரெண்டுலேயுமே எண்ணெய் இருக்குது. அதனால உங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி தான் வரும். இதையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து என்னென்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். புளி சாதம் நல்லா, அதாவது வாசம் வந்து நல்லா இருக்கும். இது கூட வந்து நீங்கள் தனியாக வேணாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தனியாகவும் மிக்ஸ் பண்ணிங்கனாலும் அந்த டேஸ்ட்டும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நான் என்னென்னா தனியாக சீட் வந்து நான் ஆட் பண்ணாமல் தான் செஞ்சுருக்கேன் இந்த புளி சாதத்துக்கு. இப்போ புளி சாதம் ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். நான் புளி சாதம் எப்படி செஞ்சேங்கிறத பார்த்தீங்க. கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.